வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம், எந்த கடவுளை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா பிரத்தியங்கிராதேவி. இன்றைக்கி அமாவாசை, வியாழக்கிழமை. அதனால் பிரத்தியங்கிராதேவி அம்மனை பற்றி தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் விரிவாக பார்க்க போகிறோம். சரி, முதல் யார் இந்த பிரத்தியங்கிராதேவி, நான் எதுக்கு இந்த பிரத்தியங்கிராதேவி அம்மனை கும்பிடணும், அதனால் எனக்கு என்ன நன்மை கிடைக்கும்? போங்க சார், எத்தனையோ கடவுள் இருக்குது, எத்தனையோ அம்மனை கும்பிட்டுட்டேன், என் வாழ்க்கையில் கஷ்டம் மட்டும்தான் இருக்குது, நல்லதே நடக்கலை, கந்திஷ்டி கெட்டது இதுதான் நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு தீர்வை சொல்லக்கூடிய அம்மன் தான் இந்த பிரத்தியங்கிராதேவி அம்மன். அதனால தான் இந்த அமாவாசை தினத்தில் இந்த வீடியோவை நம்ம பதிவு பண்ணி உங்களுக்கு காண்பிக்கிறோம். நான் உங்கள் கும்பம் வினோத்குமார். இது உங்கள் அஸ்ட்ரோ சாய் திருமுருகன் அஸ்ட்ரோ மற்றும் ஆன்மீக நல்ல விஷயங்களை பேசக்கூடிய மோட்டிவேஷ்னல் ஸ்பீச்சை கொடுக்கக்கூடிய உங்கள் சாய் திருமுருகன் அஸ்ட்ரோ சேனல். மேலும் மேலும் நல்ல விஷயங்களை, ஜோதிடம் மற்றும் ஆன்மீக தகவல்களை விரிவாக எளிமையாக தெரிந்து கொள்ள நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். முக்கியமாக Subscribe பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். உங்கள் ஆதரவை தொடர்ந்து கொடுத்தாதான் மேலும் மேலும் பல நல்ல விஷயங்களை நான் சொல்ல முடியும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி அமாவாசை, வியாழக்கிழமை. இந்த பிரத்தியங்கிரா தேவிக்கும் அமாவாசைக்கும் என்ன சம்பந்தம்? முதல்ல இந்த பிரத்தியங்கிராதேவி யார்? அதாவது சக்தி. இந்த சக்தி தான் இந்த பிரத்தியங்கிராதேவி. சக்தியிலே உக்கிரமான சக்தி. இந்த பிரத்தியங்கிரா தேவிக்கு தமிழ்நாட்டில் சில பல இடங்களில் கோயில்கள் இருக்கு. உக்கிரமான தெய்வம். அதனால் அமாவாசை அன்னைக்கு இந்த பிரத்தியங்கிரா தேவியை வழிபடுறது ரொம்ப ரொம்ப விசேஷம். அதனால தான் இந்த வீடியோ நோக்கி நம்ம போடுறோம். உங்கள் வாழ்க்கையில் பல பிரச்சனைகள் இருக்கும், பல கடவுளை வணங்கிட்டு இருப்பீங்க, வணங்கியிருப்பீங்க. ஆனால் பிரச்சனை தீர்ந்த பாடில்லை. பல வகையில் பிரச்சனை, கந்திஷ்டி சார், போட்டி, பொறாமை, தொழிலில் சொந்தக்காரங்களே நண்பர்களே போட்டி போடுறாங்க, பொறாமைப்படுறாங்க, கந்திஷ்டி வைக்கிறாங்க அப்படிங்கிறதுக்கு நீங்கள் புலம்புறது எனக்கு தெரியுது, புரியுது. ஏன்னா எல்லாருக்கும் இருக்கக்கூடிய விஷயந்தான் இது. இந்த கந்திஷ்டி, ஏவல், பில்லி சூனியம், கெட்ட விஷயங்கள், போட்டி, பொறாமை, இது அத்தனையும் தீர்க்கக்கூடிய தெய்வம் தான் இந்த பிரத்தியங்கிராதேவி அம்மன். இந்த பிரத்தியங்கிரா தேவிக்கு நம்ம தமிழ்நாட்டில் குறிப்பாக நம்ம கும்பகோணம் பக்கத்தில் திருநாகேஸ்வரம் அப்படிங்கிற ஊர் இருக்குது. அந்த திருநாகேஸ்வரம் பக்கத்தில் ஐயாவாடி அப்படிங்கிற இடத்துல மிகச்சிறந்த ஆலயமாக இந்த பிரத்தியங்கிரா தேவிக்கு இருக்குது. அமாவாசை தினத்தில் கூட்டம் ஜே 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 ஜேன்னு இருக்கும். கூட்டத்துக்கு பஞ்சமே இருக்காது. முக்கியமாக பல அரசியல் தலைவர்கள், அரசியல் லீடர், தலைமை பதவியில் உள்ளவங்க, மினிஸ்டர் அத்தனை பேருமே இந்த கோயிலில் நீங்கள் பார்க்கலாம். சில பேர் இரவு நேரத்தில் ரகசியமாக இந்த கோயிலுக்கு வர்றதுண்டு. நம்ம முன்னாள் முதல்வர் அம்மா அவர்கள் கூட இந்த பிரத்தியங்கிரா தேவியை வணங்கியிருக்கிறாங்க. ஏன் அப்படின்னா அவ்வளவு சக்தி வாய்ந்த கடவுள் இந்த பிரத்தியங்கிராதேவி. அதாவது கெட்டதை அழிச்சு நல்லதை கொடுக்குற தெய்வம். உங்கள் வாழ்க்கையில் எல்லாருக்குமே நான் சொன்ன மாதிரி இந்த போட்டி, பொறாமை, கண்திஷ்டி இதெல்லாம் இருக்கும். இந்த அமாவாசை தினத்தில் இந்த பிரத்தியங்கிரா தேவியை வழிபட்டீங்கன்னா இது அத்தனையும் அழிச்சு உங்களை காக்கக்கூடிய தெய்வம் தான் இந்த பிரத்தியங்கிராதேவி. அதனால் வாய்ப்பு கிடைக்கும் போது அமாவாசை தினத்தில் இந்த ஐயாவாடி போய் பிரத்தியங்கிரா தேவியை வழிபடுங்க. அமாவாசையில் போய் வழிபடுறது ரொம்ப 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 சிறப்பு. அங்கே அமாவாசைக்கு அமாவாசை யாகம் நடத்துவாங்க. அந்த யாகத்தில் பங்கேற்கிறது அதை விட சிறப்பு. நீங்கள் பங்கெடுத்துக்கிட்டீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் நினச்சது நடக்கும். குறிப்பாக நல்லது நடக்குங்கிறது ஒரு விஷயம், கெட்டது அழியும், கெட்டது குறையும். இன்னைக்கு கெட்டது குறைஞ்சிட்டாலே நம்ம வாழ்க்கை நல்லாயிருக்கும் அப்படின்னு அர்த்தம். அதனால தான் குறிப்பாக இன்றைக்கி இந்த வீடியோவை உங்களுக்கு நான் பதிவு பண்ணி காண்பிக்கிறேன். உங்களுக்கு பல பேருக்கு தெரிஞ்சிருக்கும், தெரியாதவங்க தெரிஞ்சுக்குங்க. சக்தி வாய்ந்த உக்கிரமான சக்தி தான் இந்த பிரத்தியங்கிராதேவி. தொடர்ந்து வழிபடுங்க. உங்கள் வாழ்க்கையில் மேலும் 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 நல்லது நடக்கணும். அதுக்கு என் வாழ்த்துக்கள். நானும் வேண்டிக்கிறேன். மேலும் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பல நல்ல தகவல்கள், ஜோதிட ஆன்மீக தகவல்கள், எளிமையான ஜோதிடத்தை பற்றி அறிய தொடர்ந்து நம்ம சேனலை வாட்ச் பண்ணுங்கள், Subscribe பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.